ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Where was Xi Jinping 14 to 20 days ஆளே காணோம்.
ஜி ஜின்பிங்கின் சிந்தனைகள் என்ற ஒரு கருத்து கோர்வையை அவர் உருவாக்கியது என்பது மிக ஆச்சரியமாக பார்க்கப்படுவது கூட. ஆனால் அவை அனைத்துமே இப்பொழுது பேசப்படுவது கிடையாது. கடந்த ஒரு 6 மாத காலமாக கட்சியில், கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் ஏதேனும் மாற்றங்களை நோக்கி அவர்கள் நகர்த்துகின்றார்களா? இத்தனை கேள்விகளையும் நாம் கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது.
இப்ப ஜி ஜின்பிங் தான் வந்து தேர்ட் டேர்ம் இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யாரு வந்து 2 டேர்ம் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து சுமூகமான முறையில வந்து அவங்க வந்து வழி அனுப்பப்படல. அதே மாதிரிதான் ஜி ஜின்பிங்க்கு நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
மாவோக்கு மரணத்திற்கு பிறகு வந்த தலைவர்களுக்கு வந்து நீண்ட காலம் பதவி வகிக்க முடியாமல் போனது. கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தன்னை கலெக்டிவ் டிக்டேட்டர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற ஒருங்கிணைந்த அதிகார மையமாக திரும்பவும் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா திரும்ப வரக்கூடிய ஒரு சூழலை வந்து நாம் பார்க்க முடியும். ஷி ஜின்பிங்கை பத்தி சொல்லும்போது இரண்டு முக்கியமான ஒரு அவர்களுடைய தோல்வி அல்லது அவர்களுடைய பிழை என்றால் சாதாரண ஒரு வார்த்தை. கோவிட் என்ற காலகட்டத்தை வந்து எவ்வாறு நிர்வகித்தார் என்பதை பற்றி ஒரு கடுமையான விமர்சனங்கள் சீனாவுக்குள்ளும் சீனாவுக்கு வெளியிலும் இருக்கின்றது.
ஜி ஜின்பிங்க்கு பின்னாடி இந்த புகைச்சலுக்கு காரணம் அந்த கோவிட் ஸ்ட்ராட்டஜி, இந்த எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் மட்டும் தானா சார்?
எல்லா இடத்திலும் வந்து 100 முறை வெற்றி பெற்றாலும் கூட நீங்கள் ஒரு முறை தோல்வி அடைந்தால் வந்து பேசும் பொருளாக மாறுவது வந்து நம்முடைய தோல்விதான். இது
எனி எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் அதோட கை இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சீனாவின் அரசியலும் அதிகார கட்டமைப்பை வந்து அதை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ரஷ்யாவுக்கோ அமெரிக்காவுக்கோ கூட ஒரு வல்லமை கிடையாது. இந்த போராட்டம் என்பது இது ஒரு அதிகார போராட்டமாகத்தான் பார்க்கணும். ஆட்சி மாற்றம் என்பதை விட ஒரு அதிகார போராட்டத்தில் கட்சிக்கான வலிமையான ஒரு சூழலை நோக்கி போகக்கூடிய நகர்வுகள் ஒரு மிக முக்கியமாக நாம் பார்க்கலாம்.
ஓகே.
இது
இப்ப இந்த ஜி ஜின்பிங் இந்த சைனாவோட இந்த மூவ்மெண்ட்ஸ்லாம் வந்து how it will affect Indian government, India and Modi?
Tibet என்ற ஒரு பிரச்சனைக்கு எவ்வாறு அணுகுமுறை அடுத்த தலைமை கையாளக்கூடும் என்பதை பற்றியும் இந்தியா சிந்திக்க வேண்டும். இந்தியாவுடன் பொருளாதார ரீதியான ஒரு நல்ல ஒரு ஏற்பாடுகளை நாம் சீனாவால் உருவாக்கி கொள்ள முடியும் என்று சொல்லும் பொழுது வந்து அதை இந்தியா வந்து ஒரு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும்.
வணக்கம் sir.
வணக்கம்.
Lovely to have you again.
Yeah, thank you. Thank you very much.
Thank you sir. Hope you are really good. Hope you are doing good sir.
I'm <laughs> fine actually.
உங்களை கொஞ்சம் தேடிட்டு இருந்தோம். அந்த ஜி ஜின்பிங் மறைவு, இந்த சென்ஸ் ஆளக்கான டிசப்பியரன்ஸ் தேடும் போது நீங்களும் டிசப்பியர் ஆயிட்டீங்க. உங்களை தான் தேடிட்டு இருந்தோம் அதை பேசுறதுக்கு.
<laughs>
It was talk of the world actually, where was Xi Jinping அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் வந்து என்ன சொல்ற ரீசர்ஃபேஸ் பண்ணிட்டாரு.
ஆமா ஆமா.
சில பப்ளிக் ஈவெண்ட்ஸ்லாம் கலந்துட்டாலுமே அது வந்து அது ஏற்படுத்தின வேவ்ஸ் வந்து it was very big. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவரோட பவர், அவர் சைனாவோட பெரிய பவர் சென்டர், அந்த பவர் சென்டர் வந்து ஒரு 14 to 20 days ஆளே காணோம் அப்படின்னு இருக்கும்போது வந்து நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் கிளம்பிச்சு சார். இந்த சென்ஸ் வந்து அவர் டீசென்ட்ரலைஸ் பண்றாரு, அவரோட பவர்ஸ் நிறைய விட்டு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த மாதிரி சினாரியோ நடந்துச்சுன்னா என்ன நடக்கும்? பிளஸ் இந்த டிசப்பியரன்ஸை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு அசாதாரணமான ஒரு அரசியல் நிர்வாக சூழல் தான் நம்ம பார்க்கணும். ஏனென்றால் வந்து ஒரு வலிமையான எல்லா சக்திகளையும் வந்து அதிகாரங்களையும் வந்து ஒரு குவிந்த இடமாக பார்க்கப்பட்டது அவருடைய ஒரு ஆட்சியும் அவருடைய அரசியல் தலைமையும். அப்படி இருக்கிறப்ப வந்து 2 வார காலம்னும் போது வந்து ஒரு அரசியல் ஒரு நிகழ்கால வரலாறுகள் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளி. அது வந்து அதோடு மட்டுமில்லாமல் எல்லா நிகழ்ச்சிகளிலும் வந்து தலைவர்கள் பங்கேற்பது என்பது வந்து எப்பயோ ஒரு தடவை வந்து இயல்புக்கு மாறா இருக்கலாம்.
Yes sir.
அந்த நிகழ்ச்சியில பங்கேற்காம போகலாம், அல்லது வந்து வெளி உலகத்திற்கு தலை காட்டாம இருக்கலாம். அதுக்கு நிறைய அரசியல் உடல் நலன், அரசியல் காரணம், குடும்ப சூழல், அதோடு மட்டுமில்லாமல் அதிகார போட்டி, இதெல்லாம் ஒரு காரணங்கள் என்று சொல்லப்படுகிறது வந்து. ஆனால் வந்து ஷி ஜின்பிங்கை பொறுத்தவரையில் வந்து 2013 அந்த ஒரு காலகட்டத்திலிருந்து ஆட்சி தலைமைக்கு வந்த பிறகு மற்ற தலைவர்களை விட இவருக்கு முன்பாக இருந்த ஹூ ஜின்தோ என்று ஹூ ஜின்தோவாக இருக்கட்டும், இல்லை மற்ற அதற்கு பிறகு வந்தவர்களாக அதற்கு முன்பும் பின்பும் இருந்தவர்களை கடந்து மிக சக்தி வாய்ந்த தலைவராகவும் பார்க்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் சீனாவை வந்து அரசியல், பொருளாதாரம், இராணுவம் மற்றும் இது எல்லாத்தையும் வந்து அதிகார கட்டமைப்பை வந்து அது வழி நடத்துவது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா தான், சிசிபி என்று கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா என்று சொல்லப்பட்டாலும் கூட அதையும் கடந்து இவருக்கு ஒரு தனி அதிகாரம், த டைரண்ட் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் இருக்கப்பட்டது கூட இப்பொழுதும் கூட பேசப்படுவது, அது விவாதமாக, அது இன்றைக்கு அவர் காணாமல் போவது அதை பற்றி அல்லது வெளி உலகத்தை விட்டு விலகி இருப்பது என்பது வந்து இந்த அதிகாரம் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் மாற்றம் நடக்கின்றதா, அல்லது வந்து அவருக்கு உடல் நலன் குறித்துக்கான ஏதேனும் ஒரு பரிசீலனைகள் பரிசோதனை இல்லை பரிசீலனைகள் செய்யப்படுகின்றதா, அதோடு மட்டுமில்லாமல் நான் வந்து நீங்கள் அந்த தொடர்ந்து பிரயோகப்படுத்திய இரண்டு வார்த்தைகளை நான் வந்து திரும்ப நினைவுபடுத்த விரும்புகிறேன். டீசென்ட்ரலைசேஷன் என்று சொல்லப்படுது அதிகார பகிர்வு.
Yes.
அப்ப வந்து இத்தனை ஆண்டு காலம் 12 13 ஆண்டு காலம் வந்து எல்லா அதிகாரங்களும் குவித்து வைத்திருந்த ஒரு தலைவன் அல்லது ஒரு அதிகாரம் சார்ந்த மையமாக அதிகாரத்தின் சீனாவின் அதிகார மையமாகவும் பார்க்கப்பட்டவர் வந்து அதிகார பகிர்வை பற்றி பேசுகின்றார் என்பது சொல்லும்போது வந்து ஒரு ஆச்சரியப்படத்தக்கதாகவும் அல்லது நிறைய கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டும். நான் இதைத்தான் ஒரு முக்கியமாகவும் பிரதானமாகவும் பார்க்கிறது தான். இது நீங்க அண்மையில் நீங்க குறிப்பிட்ட ஒரு இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லும்போது கூட அதை வந்து ஏதோ ஒரு மாற்றம் சீனாவின் அதிகார வட்டத்தில் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை வந்து நம்ம வந்து அதை காலம் நகர்வதன் மூலமாக பார்ப்பதா அல்லது Xi ஜின்பிங்க்கு எதிரான ஒரு புதிய எதிரான அதிகார அல்லது ஒரு மையம் உருவாகி இருக்கின்றதா, அல்லது ஆட்சி கட்சியில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் ஏதேனும் மாற்றங்களை நோக்கி அவர்கள் நகர்த்துகின்றார்களா?
Okay.
இத்தனை கேள்விகளையும் நாம் கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது.
Yes sir. இப்ப என்னன்னா, இப்ப ஜி ஜின்பிங் தான் வந்து தேர்ட் டேர்ம் இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யாரு வந்து 2 டேர்ம் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து சுமூகமான முறையில வந்து அவங்க வந்து வழி அனுப்பப்படல. அதே மாதிரிதான் ஜி ஜின்பிங்க்கு நடக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இது வந்து அது கம்யூனிஸ்ட் பார்ட்டி அல்லது வந்து ஒரு சீன அரசியல் வரலாற்றில் வந்து நீங்கள் குறிப்பிட்டபடி வந்து அதிகாரத்திற்குரிய வரம்புகள் இருக்கின்றன, அதிகாரத்திற்கான வரம்புகள் இருக்கின்றன. அந்த வரம்புகளையும் மரபுகளையும் கடந்து ஒரு சில தலைவர்களால் இருக்க முடிந்தது. அது இயற்கையான மரணத்தினால் வந்து மாசோத்திங் போன்ற தலைவர்களும் அல்லது டெங்சியோபிங் போன்றவர்கள் கூட வந்து அவர்கள் வகித்த பதவிகளை விட அவர்களுடைய ஒரு இருப்பு என்பது சீனாவுக்கு மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது.
செல்வாக்கு.
அது இரண்டு தலைவர்கள் சொல்லலாம். ஒன்று மாசேதுங் அவர்களையும் டெங்சியோபிங் போன்றவர்களையும். பிறகு அதுக்கு அடுத்ததாக வந்தவர்கள் கூட அவர்களுக்கு அதிகாரம் என்பது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் மைய ஒரு மட்டத்தில் பார்க்கும் பொழுது வந்து அவர்கள் வந்து ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றார்கள். அது வந்து ஜனாதிபதியாக, பிரசிடென்ட் என்று சொல்லப்படுகிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அல்லது பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரத்தின் முகமாகவும் அதிகாரத்தின் முகவரியாக பார்க்கணும்.
எஸ்.
ஆனால் இந்த ஒரு அதிகாரத்தின் மைய அதிகாரத்தின் முகவரி என்பதையும் கடந்து உண்மையிலேயே அதற்கான அதிகாரங்களை குவித்து வைத்திருந்த தலைவர்களாக பார்க்கப்பட்டவர்கள் அண்மை காலத்தில் Xi Jinping.
எஸ்.
இதற்கு என்ன காரணங்கள் இருக்கின்றது என்றால், Xi ஜின்பிங்கினுடைய ஒரு தலைமை என்பது வந்து இவருக்கு டெங் சியாவோபிங் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளரோ, அரசியல் களத்தில் வந்து நீண்டகால அரசியல் கட்சியின் உறுப்பினராகவும் கட்சியின் முக்கிய பதவிகளை வகிப்பது வேறு, அல்லது களத்தில் அரசியல் பொருளாதாரத்திற்கான களத்தில் இறங்கி வேலை செய்பவர்களாக மாசேத்துங் போன்றவர்களோ அல்லது டெங் சியாவோபிங் போன்றவர்களோ இவர் கிடையாது இவர்.
அது Okay. Yes.
ஆனால் இவருக்கு வந்து ஒரு அதிகார வட்டத்தை, ஒரு வலிமையான அல்லது வலிமையான ஒரு அதிகார வட்டத்தை தன்னை சுற்றி உருவாக்கி கொண்டார். 2010 என்ற காலங்களுக்கு பிறகு அதிகாரத்திற்கு வந்த பிறகு கூட மிக முக்கியமான மூன்று அதிகார பொறுப்புகளை இன்றைக்கும் அவர் நிர்வகித்து வருகின்றார். ஒன்று, அந்த நாட்டின் ஜனாதிபதியாகவும், the president. இரண்டாவது, அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக. மூன்றாவது, இராணுவ தலைமைக்கு கட்டமைப்புக்கு அதற்கான முதன்மை அலுவலர், the chairperson என்று சொல்லப்படுகிறது, the chairperson. இவ்வாறு வந்து இராணுவத்திற்கும் கட்சிக்கும் அதிகாரத்திற்கும் என்று சொல்லும்போது இதற்கான ஒரு இடைவெளியற்ற ஒரு அதிகாரத்தை வந்து குவிக்கப்பட்ட ஒரு மையமாகும் அது.
Yes. எல்லாம் அவர்கிட்டயே எல்லாமே இருக்கு.
இப்போ ஆமா, very highly integrated, highly insular system. இந்த இடத்தில் வந்து இவர் வந்து அதிகார பகிர்வு என்று பேசும்பொழுது வந்து அது கட்சியின் நிர்பந்தத்தால் இருக்கலாம். நிச்சயமாக வந்து ஒரு 12 ஆண்டுகள் என்று சொல்லும் போதும் நீங்கள் சொன்னபடி 3 தவணைகள் என்று சொல்லப்படுகின்ற தேர்ட் டேர்ம், மூன்றாவது காலகட்டத்தில் அவர் வந்து பதவி வகிக்கும் பொழுது வந்து நிச்சயமாக சில பலவீனங்கள் அரசியல் ஆட்சியில் உருவாகலாம். அது ஒரு இயற்கையான ஒரு சூழல். அது மிகப்பெரிய தலைவர்களுக்கும் பொருந்தும். அது எந்த உலகத்தில் எந்த எல்லா நாடுகளிலும் சரி, அது ஸ்டாலினுக்கு சொன்னாலும் சரி, அல்லது இந்தியாவில் இருந்து பிறந்த முக்கியமான தலைவர்களாக நேரு போன்ற தலைவர்களாக சொல்லப்பட்டவர்களும் சரி, இன்றைக்கு வந்து மாசே துங்கு கூட சொல்லப்பட்டது. அது பிறகு டெங் சியாவோபிங் காலகட்டத்தில் கூட வந்து மாவுக்கு மரணத்திற்கு பிறகு வந்த தலைவர்களுக்கு வந்து நீண்ட காலம் பதவி வகிக்க முடியாமல் போனது.
Yes.
அதற்கு காரணம் என்னவென்றால், டெங் சியாவோபிங் போன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையான ஒரு தலைவர் வந்து அதிகாரத்திற்கு வெளியே இருந்து உள்நோக்கி அவர் பாய்ச்சலில் வந்து அதிகாரத்தை கைப்பற்றியவர். அதை போல யாரும் இவருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நேரடியான சவால் எதுவும் கிடையாது.
Okay.
ஆனால் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தன்னை கலெக்டிவ் டிக்டேட்டர்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற ஒருங்கிணைந்த அதிகார மையமாக திரும்பவும் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா திரும்ப வரக்கூடிய ஒரு சூழலை வந்து நாம் பார்க்க முடிகின்றது. அதுதான் நான் பார்க்கின்ற ஒரு முக்கியமான ஒரு மாற்றமாகும்.
Okay. Okay okay sir. Sir, இப்ப இந்த years of keenly observing Chinese politics and communist politics in China, Xi Jinping வந்து வந்ததுல இருந்து அவரோட எதிர்ப்பாளர்களை வந்து நசுக்கியிருக்காரு. உண்மையில சொல்ல போனா எதிர்ப்பாளர்களை வந்து வளர விடாம பண்ணிருக்காங்க நிறைய பேர். இப்ப அந்த மாதிரி சூழல் வந்து அதே வீரியத்தோட ஜி ஜின்பிங் இருக்காரா? நீங்க வந்து இதை எப்படி how this things will unfold நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக வந்து நீங்க ஒரு ஜனநாயக ஆட்சி என்று சொல்லப்பட்டாலும் கூட அது அரசியல் கட்சிகள் வந்து இரண்டு கட்சிகள் அல்லது இரண்டு கட்சிகளுக்கும் அதிகமான ஒரு கட்சிகள் இருக்கும் நாடுகளில் கூட வந்து உள்கட்சிக்கான ஜனநாயகம் இருக்கும் அல்லது போட்டிகள், உள்கட்சி போட்டிகள் என்பது ஒரு சாதாரணமான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்பது வந்து சீனாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சரி அல்லது கம்யூனிஸ்ட் நாடுகளில் வந்து இது சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம். அது ஒற்றை பண்பு அல்லது ஒற்றை கட்சி மட்டும்தான் அங்கே கூட ஆளக்கூடிய ஒரு தன்மையும், அவர்களுக்குள்ளாரே தேர்தல்கள் நடத்தி அவர்களுக்குள்ளாரே ஒரு தலைமையும் ஒரு குழுமம் சார்ந்த ஒரு தலைமையை உருவாக்குவதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாகும். அத்தகைய ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும் பொழுது வந்து அதிகார மாற்றம் அதை எதிர்நோக்குகின்ற ஒரு சூழலில் வந்து ஒரு போட்டி நிச்சயமாக இருக்கும். போட்டி என்பதும் அல்லது அதற்கான ஒரு சாதுர்மியமான நகர்வுகள், பல குழுமங்கள் இதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதையும் கடந்து அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே விரும்புவது என்னவென்றால் அவர்கள் வந்து ஒரு கட்டாயம், காலத்தின் கட்டாயமோ அல்லது இயற்கையை சார்ந்த ஒரு நமக்கு வயதாகிவிட்டது, நம்ம இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல வேண்டும் என்று நினைப்பதோ அல்லது அதற்கான எதிரலைகளை அவர்கள் வந்து எதிர்வினைகளை அவர்கள் வந்து உள்ள நல்ல உன்னிப்பாக பார்க்கும் பொழுது மாற்றத்தை தவிர்க்க முடியாது நினைக்கும் பொழுது அவர்களுக்கு சாதகமான ஒரு மாற்றுக்குழுவைத்தான் தேடுவார்கள் இந்த இடத்தில்.
Okay sir.
அந்த மாற்றுக்குழு என்பது இன்றைக்கு உள்ள இவருடைய அதிகார வட்டத்தில் இருந்தே ஒருவர் அடுத்த தலைமைக்கு வரலாம்.
இவருக்கு நெருங்கியவர்களே.
இது ஒரு முக்கியமான Xi Jinping மட்டத்துக்குள்ளார இருந்து அதற்குள்ளார ஒரு தலைமையில் தான். இப்பொழுது உதாரணமாக சொல்ல போனால் வந்து லீ குவாங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரிமேர் என்றதுக்கான ஒரு மொழிபெயர்ப்பு வந்து எளிமையான மொழிபெயர்ப்பு வந்து ஒரு பிரதம அலுவலகத்தின் தலைமை என்று சொல்லப்படலாம். Premier of the China என்று சொல்லப்படுகின்ற அவரை போன்றவர்களுடைய பெயர்களும் பரிந்துரைக்கப்படுகின்றது.
Okay
அதே போல வந்து ஒருங்கிணைந்த கட்சி குழுமத்தின் தலைமை, கட்சிக்கான ஒரு தலைமை, கட்சி என்பது மிக மிக முக்கியமான ஒரு பங்காற்றல் மாறுதல்களிலும் அதை நாட்டின் விவகாரங்களை பார்ப்பது. இவ்வாறு இந்த போட்டி கட்சிக்கும் ஷி ஜின்பிங்க்கு கூட நடக்கலாம்.
okay
இவருக்கான ஒரு வட்டத்திலிருந்து அடுத்த தலைமையை தேர்ந்தெடுப்பது இவருடைய நோக்கமாக இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட அதிகார வட்டமே இருக்கக்கூடாது, புதியதொரு அரசியல் குழுமம் உருவாக வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் பார்ட்டி தீர்மானித்தால் முற்றிலும் இதற்கு இப்பொழுது இருக்கின்ற தலைமையும் அதிகார வட்டத்தை கடந்து புதிய தலைமையை அவர்கள் கொண்டு வரலாம். அவ்வாறு புதிய தலைமையை கொண்டு வரும்பொழுது கூட வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி பொலிட் பியூரோ என்று சொல்லப்படுகின்ற அதிகார மையமான அந்த தீர்மானிக்கக்கூடிய ஒரு குழுவும் அடுத்த நகர்வுகளை தீர்மானிக்க குழுமிலிருந்து தான் ஒரு தலைவர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு. இதை நான் எதுக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த அதிகார போட்டி என்பது எங்கிருந்தோ முகம் தெரியாத மனிதர்களோ அல்லது ஒரு தெரியாத ஒரு புதிரான ஒரு தலைவர்கள் உருவாக போவதில்லை. இவர்கள் அனைவருமே நீண்ட காலமாக பயணித்தவர்கள். ஏதோ ஒரு இருப்பு காரணமாக வந்து இவருக்குள்ள ஒரு விரிசல்கள், முரண்பாடுகள் அல்லது இவர்களுக்கான கருத்து குவியல்கள். நாம் எதை நோக்கி சீனா செல்ல வேண்டும்? குறிப்பாக வந்து ஷி ஜின்பிங்கை பற்றி சொல்லும் பொழுது வந்து இவ்வளவு அதிகாரங்களை ஒரு நாட்டின் ஜனாதிபதியாகவும் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராகவும் இராணுவத்தின் முக்கியமான தலைமையாகவும் இவ்வளவு அதிகாரங்களை வைத்திருந்த போது கூட ஷி ஜின்பிங்கை பற்றி சொல்லும்போது இரண்டு முக்கியமான ஒரு அவர்களுடைய தோல்வி அல்லது அவர்களுடைய பிழை என்றால் சாதாரண ஒரு வார்த்தை. அவருடைய நிர்வாகத்திற்கான திறனாக சொல்லப்படுவது கேள்விக்குறியாக பார்ப்பது வந்து கோவிட் என்ற காலகட்டத்தை வந்து எவ்வாறு நிர்வகித்தார் என்பதை பற்றி ஒரு கடுமையான விமர்சனங்கள் சீனாவுக்குள்ளும் சீனாவுக்கு வெளியிலும் இருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். இரண்டாவதாக வந்து சீனாவின் பொருளாதாரத்தை பற்றி ஒரு உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் என்று ஒரு பேசப்பட்டாலும் அல்லது வந்து அதற்கான ஒரு காரணங்களை வந்து உலகளவில் மிகப்பெரிய விவாதமாக பேசப்பட்டாலும் கூட வந்து சீனாவின் பொருளாதாரத்திற்கான ஏதோ ஒரு மிக முக்கியமான பிரச்சனைகள், உள்நோக்கிய பிரச்சனைகள் இருக்கின்றன. இதற்கு வந்து ஒரு என்ன காரணங்கள் வந்து ஒரு நிலையற்ற ஒரு தன்மை உருவாகக்கூடிய ஒரு சூழலில் சீனாவின் பொருளாதாரமும் இருக்கின்றது என்பதற்கான நிறைய பொருளாதார நிபுணர்களும், அதோடு வந்து மேற்கத்திய பொருளாதார நிபுணர்களாகட்டும், ஆசியாவிலிருந்து பொருளாதார நிபுணர்கள் சீனாவின் பொருளாதாரத்தை ஒரு விமர்சன பொருளாகத்தான் விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு விவாதத்திற்குரிய எந்த ஒரு நாட்டின் பொருளாதாரமும் வந்து விவாதம் என்பது ஒரு பக்கம், ஆனால் அது இருக்கின்ற ஒரு பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பது என்பது வந்து சரியானதும் கூட. அவ்வாறு பார்க்கும் பொழுது வந்து சீனாவின் பொருளாதாரம், அது இப்பொழுது அவருடைய கோவிட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அதற்கான ஒரு நிர்வாகம், இரண்டும் ஒரு கேள்விக்குரிய ஒரு விவாத பொருளாக மாறியிருப்பதை நம்மால் மறுக்க முடியாது. இத்தகைய சூழலில் வந்து சீனா என்ன எதிர்நோக்கியுள்ளது அடுத்த ஒரு காலகட்டத்திற்கு, அடுத்த தலைமை என்பது வந்து அவர்களுக்கு ஒரு புதியதொரு பார்வை இருக்க வேண்டும். நான் நினைப்பது, என்னை பொறுத்தவரையில் சீனாவிற்கு ஒரு முக்கியமான சவாலாக வெளியுறவு சார்ந்த விஷயமாக பார்ப்பது வந்து திபெத் சார்ந்த ஒரு விஷயம். குறிப்பாக வந்து அடுத்த தலாய் லாமா என்பதை பற்றி அவர்கள் இப்பொழுதே விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு திபெத் விஷயத்தை பற்றி எவ்வாறு கையாள வேண்டும் என்பதற்கான ஒரு பார்வை உருவாகி கொண்டிருக்கின்றது சீனாவில். அதே போல வந்து தாய்வான் பற்றிய ஒரு பார்வையும் அவர்களுக்கு வந்து அதை ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஒரு புவிசார் அரசியல், அதோடு மட்டுமல்லாமல் தாய்வான் விஷயத்தை எவ்வாறு கையாள்வது என்பதற்கான அவர்களுக்குரிய மிகப்பெரிய ஒரு தயக்கம், அதோடு மட்டுமல்லாமல் அமெரிக்கா போன்ற நாடுகள் தாய்வானுக்கு பெருந்துணையாக இருப்பது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைவலியாக பார்க்கின்றார்கள்.
எஸ், பெருசா போயிட்டு இருக்கு.
அதில் தாய்வான் டைலமா, தாய்வானை பற்றியும் திபெத் பற்றியும் ஒரு வெளியுறவு சார்ந்த ஒரு விஷயங்கள் அவர்களுக்கு வந்து திரும்ப பேசுவது, இதையெல்லாம் வைத்து அதை பற்றி பேசக்கூடியவர்களாகவும் அல்லது அதை ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருளாக எடுத்து கையாளக்கூடிய அரசியல் தலைமையும் உருவாகக்கூடும் என்பது தான் என்னுடைய கணிப்பு.
Yes.
அவ்வாறு உருவாக வேண்டுமானால் ஒரு தனி நபராக இருந்து இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகளை வந்து உடன் ஆட்சி மாற்றத்தின் ஏற்பட்ட பிறகு உடனே கையாளக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இது அதற்கான ஒரு ஆழமான ஒரு கருத்தும் அதை கையாளக்கூடிய திறனும் ஒரு குழுமமாகத்தான் அடுத்த தலைமை மாற்றம் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். த collective dictatorship என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆட்சி குழுமம், எந்த ஒரு தனிநபரும் மிகப்பெரிய ஆளுமையாக இல்லாமல், இது வந்து எல்லா இடத்திலும் ஆட்சி மாற்றத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமை ஆளுமை இருந்த பிறகு அடுத்த அவர்களுடைய நகர்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நிழல் போன்ற மனிதர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள்.
Okay
அடுத்த தலைமை என்பதை அப்பொழுது ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதுதான் அந்த அந்த நாட்டையும் அரசியலும் வழிநடத்துகின்ற ஒரு கட்சியின் ஒரு பொறுப்பான ஒரு அரசியல். நான் அதைத்தான் வந்து சீனாவின் கம்யூனிஸ்ட் பார்ட்டி செய்யும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது வந்து ஒரு 12 ஆண்டுகள் எல்லா அதிகாரங்களையும் குவித்து ஒரு சர்வாதிகாரி போல, த டைரண்ட் டிக்டேட்டர் என்று சொல்லப்படுகின்ற வந்து ஒரு சர்வாதிகாரி போல அந்த நாட்டையும் அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு என்று ஒரு சிந்தனை தளத்தையும் உருவாக்கியவர் தான் இவர். வந்து இவருக்கு எந்த விதமான ஒரு மிகப்பெரிய கல அனுபவங்களும் கல சாட்சியங்கள் இல்லாமல், ஆனால் ஒரு ஆளுமையாக தன்னை உருவாக்கி உலகத்திற்கு காண்பித்தது வந்து Xi Jinping. அவருடைய சிந்தனைகளையும் உருவாக்கி இது Xi Jinping thoughts என்று சொல்லப்படுகின்ற ஷி ஜின்பிங்கின் சிந்தனைகள் என்ற ஒரு கருத்து கோர்வையை அவர் உருவாக்கியது என்பது மிக ஆச்சரியமாக பார்க்கப்படுவது கூட. ஆனால் அவை அனைத்துமே இப்பொழுது பேசப்படுவது கிடையாது கடந்த ஒரு 6 மாத காலமாக. அதோடு மட்டுமல்லாமல் இதைத்தான் வந்து இந்த இடத்தில் வந்து அந்த கட்சியும் அதோடு அங்கு புழங்குகின்ற குழுமங்களும் கூட இந்த ஆட்சி மாற்றத்தை இரண்டு விதமாக, ஒன்று ஷி ஜின்பிங்கிற்கு அவருடைய ஆளுமையிலேயே செல்ல வேண்டுமே ஆனால், செல்லக்கூடுமேயானால் அவரை சார்ந்த மனிதர்களில் இருந்து ஒருவர் தலைவர் ஆகலாம்.
okay
அது லீ குவாங்காக இருக்கலாம், அல்லது அவர் மற்ற தலைவர்களை டிங்சாங் என்பவரை சொல்லலாம், வாங் என்பவரை பற்றி சொல்லலாம்.
okay
அதையும் கடந்து இதை விட்டு அடுத்த ஒரு புதிய இடத்திலிருந்து வருமேயானால் அதை கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா, சீனாவின் கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் அதை தீர்மானிக்கும். இந்த இந்த போராட்டம் என்பது இது ஒரு அதிகார போராட்டமாகத்தான் பார்க்கணும். ஆட்சி மாற்றம் என்பதை விட ஒரு அதிகார போராட்டத்தில் கட்சிக்கான வலிமையான ஒரு சூழலை நோக்கி போகக்கூடிய நகர்வுகள் ஒரு மிக முக்கியமாக நாம் பார்க்கலாம்.
Okay
இது
ஓகே சார், இதுல ரெண்டு கேள்வி சார். ஆல்மோஸ்ட் இப்ப ஆல்மோஸ்ட் 72 Xi Jinping third டேர்ம்ல second year third இயர்ல இருக்காரு ஆல்மோஸ்ட். இப்ப வந்து இந்த மாதிரி கட்சி தலைமை வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா how Xi Jinping will react, இது ஒரு கேள்வி சார். அதுக்கப்புறம் வந்து please sir, please sir, continue sir.
இல்ல பரவாயில்ல, கோ ஹெட், நீங்க பேசுங்க, சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த 6 மாச காலமா வந்து ஜி ஜின்பிங்கோட அந்த ஐடியாஸ் வந்து வேர் நாட் ப்ரொபகேட்டட்னு சொல்றீங்களா சார்? இந்த 6 மாச காலம்ல ஜி ஜின்பிங்க்கு பின்னாடி இந்த புகைச்சலுக்கு காரணம் அந்த கோவிட் ஸ்ட்ராட்டஜி, இந்த எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் மட்டும் தானா சார்?
இந்த கோவிட் ஸ்ட்ராட்டஜியும் எக்கனாமிக், அது பொருளாதாரம் மிக மிக முக்கியமான காரணம். அது வந்து பிறகு வந்து கோவிட் அவர் வந்து எவ்வாறு நிர்வகித்தார் என்பதை பற்றியும் ஒரு கேள்வி இருக்கும்பொழுது வந்து பிறகு ஒரு அரசியல் மற்றும் அதிகார மையத்தில் வந்து இரண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுவது வந்து நீங்கள் மூன்றாவது காரணத்தை தேட வேண்டியதே கிடையாது. எப்பொழுதுமே எல்லா இடத்திலும் வந்து 100 முறை வெற்றி பெற்றாலும் கூட நீங்கள் ஒரு முறை தோல்வி அடைந்தால் வந்து பேசும் பொருளாக மாறுவது வந்து நம்முடைய தோல்விதான் இது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து இந்த அவருடைய சிந்தனைகள் வந்து அவர் அதிகமாக பேசப்படுவது கிடையாது, அது வந்து கருப்பொருளாக விவாதிப்பது கிடையாது என்பது வந்து அந்த அதிகார நகர்வை நம்மால் பார்க்க முடிகின்றது.
எஸ் சார், 6 மாசமா தெரிஞ்சிருக்கும்.
அந்த தனிநபர் அங்கீகாரம் என்பது குறைந்து வருகின்றது. அவருக்கான ஒரு அங்கீகாரம் என்பது ஒரு குறைந்து படம் பிடித்து காட்டப்படுகின்றது வந்து அந்த அரசியல் சூழலை நமக்கு காண்பிக்கின்றது.
ஓகே
அதோடு மட்டுமில்லாமல் இதை வந்து ஒரு தனி நபராக வந்து யாரும் அதை செய்ய முடியாது. ஏதோ ஒரு இயக்கம் அதை நடத்த வேண்டும். இந்த வழி நடத்துதலின் பெயரால் தான் அவருடைய வந்து அந்த களம், அவருடைய அடையாளங்கள் வந்து மறைக்கப்படுவது கிடையாது, மறுக்கப்படுவது கிடையாது, ஆனால் குறைக்கப்படுகின்றது.
சார், இது ஒரு sorry to interrupt, any external forces அதோட கை இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
yeah, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் என்றால் வந்து சீனா போன்ற பெரிய முக்கியமான பிரதான நாடுகளுக்கு வந்து அவ்வளவு எளிதான ஒரு காரணம். நீங்கள் வந்து அவ்வாறு ஒரு வேறு நாடுகளிலிருந்து ஒரு அழுத்தம் இருக்க வேண்டுமே ஆனால் அது ரஷ்யாவாக இருக்கலாம் அல்லது அமெரிக்காவாக இருக்கலாம். அதை கடந்து மற்ற நாடுகள் என்பதை வந்து நம்மால் வந்து அவ்வளவு தெளிவாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவற்றில் இது வந்து சீனாவின் அரசியலும் அதிகார கட்டமைப்பை வந்து அதை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு ரஷ்யாவுக்கோ அமெரிக்காவுக்கோ கூட ஒரு வல்லமை கிடையாது.
Okay, very big China.
ஆமா, China is a major power, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகார உலக அரசியல் அதிகார மையம் அது வந்து. அதோடு மட்டுமில்லாமல் எவ்வாறு ஆட்சி அது வந்து அமெரிக்காவின் தேர்தலில் ரஷ்யா தொடர்ந்து இடையூறு செய்வதும் அதற்கான வந்து தேர்தல் அரசியலை வந்து அதனுடைய போக்கை குறித்து விவாத பொருளாக ரஷ்யா மாறியது வந்து அதை போல வந்து சீனா உள்நாட்டு அரசியலில் ரஷ்யாவோ அமெரிக்காவோ வந்து ஒரு பேசும் பொருளாகவோ அல்லது மாற்று கருவியாக மாற முடியும் என்பதை வந்து அவ்வளவு எளிதாக நாம் தீர்மானிக்க கூடாது.
எஃபெக்டிவா இருக்க போறது கிடையாது. சரி sir.
ஆமாங்க,
Sir, one final question sir. இப்போ இந்த ஜி ஜின்பிங் இந்த சைனாவோட இந்த மூவ்மெண்ட்ஸ்லாம் வந்து how it will affect Indian government, India and Modi?
நிச்சயமாக வந்து இந்தியாவின் வெளியுறவுத்துறை கொள்கையை பொறுத்தவரை வந்து நமக்கும் சீனாவுக்கும் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனைகள் வந்து எல்லை சார்ந்த பிரச்சனைகள். அது பிறகு அதோடு மட்டுமல்லாமல் லடாக் போன்ற பகுதிகளில் தொடர்ந்து இருக்கின்ற வந்து எல்லை மீறிய அவர்களுடைய ஒரு அணுகுமுறைகள் வந்து தாக்குதல்கள், ஊடுருவல்கள் சார்ந்த விஷயங்கள். அடுத்ததாக வந்து நாம் பிரதானமாக பார்ப்பது வந்து அவர்களுடைய நிலைப்பாடு. அவர்களுடைய நிலைப்பாடு என்பது வந்து நம்முடைய எல்லை பகுதிகள் சார்ந்த நிலைப்பாடு, நம்முடைய நட்பு நாடுகளான வந்து பூட்டான் போன்ற நாடுகளின் மூலமாகவோ அல்லது நம்முடைய அண்டை நாடுகளான வந்து நேபாள் போன்ற நாடுகளின் அவர்களின் மூலமாக ஊடுருவக்கூடிய வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கும், அதை வந்து அதற்கான ஒரு தலைமை அதை தீர்மானித்து அடுத்த நகர்வுகள் கொண்டு செல்லுமா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். இது வந்து ஒரு இராணுவ ரீதியான ஒரு இது. பிறகு நமக்கின்ற ஒரு நீண்டகால பிரச்சனைகள், நீண்டகால குறித்து விவாதிக்கும் பொழுது திபெத் என்ற ஒரு பிரச்சனைக்கு எவ்வாறு அணுகுமுறை அடுத்த தலைமை கையாளக்கூடும் என்பதை பற்றியும் இந்தியா சிந்திக்க வேண்டும். பிறகு நம்முடைய பொருளாதார ரீதியாக நாம் எதை ஒரு முன்சக்கரமாகவும் பின்சக்கரமாகவும் நம்மால் இயல்பாக சீனாவுடன் நாம் கையாண்டு கொண்டிருக்கோம் என்றால், அண்மை காலமாக கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக அல்லது ஒரு 15-20 ஆண்டுகளாக வந்து நம்முடைய ஒரு சீனாவுக்கும் நமக்கும் ஒரு இருக்கின்ற ஒரு பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது பொருளாதாரம், இராணுவம் இவற்றை இரண்டையுமே, இராணுவம் என்று சொல்லும்போது எல்லை சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான மேம்பாடுகளை கொண்டு செல்வது, இதை இரண்டையும் இணைத்துத்தான் இந்தியா பார்த்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதும் கூட வந்து சீனாவிற்கு நாம் வந்து இரண்டையும் இணைத்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் சீனாவை கடந்து ஒரு பொருளாதார மையமாக உருவாக வேண்டும் என்று இந்தியாவும் கூட அதற்கான முனைப்புகளில் இருந்தாலும் கூட அதற்கான த கிரவுண்ட் ரியாலிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற அடிமட்ட தளக்கான உதாரணங்களும் சாட்சிகளும் மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. பொருளாதாரத்திற்கான ஒரு போட்டி நாடாக இந்தியா தன்னைத்தானே உருவாக்கி கொள்வதும், அதே சமயத்தில் வந்து பொருளாதார காரணங்களை மையமாக வைத்து எல்லை பிரச்சனைகளை ஒரு நியூட்ரல் பொசிஷன் என்று சொல்லும் பொழுது அதை ஸ்தம்பித்து போகக்கூடியது இல்லாமல் அதற்கான ஒரு நிலைப்பாடுகளை ஒரு மாற்று, ஆல்டர்னேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ், இந்தியாவுடன் பொருளாதார ரீதியான ஒரு நல்ல ஒரு ஏற்பாடுகளை நாம் சீனாவால் உருவாக்கி கொள்ள முடியும் என்று சொல்லும் பொழுது வந்து அதை இந்தியா வந்து ஒரு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும். இதை இவற்றையும் கடந்து அமெரிக்காவுடன் நட்பு என்பதும் ரஷ்யாவுடன் நம்முடைய இந்தியாவுக்கு நட்பையும் இந்த ஒரு பார்வையில் தான் வந்து அமெரிக்காவுடன் பாகிஸ்தான் மிக நெருக்கமாக இருப்பதும், பாகிஸ்தான் வந்து ஒரு மிக அதிநம்பிக்கையான ஒரு நாடாகவும், ஒரு திரைமறைவில் இருந்தாலும் கூட ஒரு அதிநம்பிக்கையான நாடாக செயல்படுவதால் இந்தியாவுக்கு ரஷ்யாவின் நட்பும், இந்தியா ரஷ்யாவின் நட்பின் மூலமாக சீனாவை வந்து ஒரு மத்தியஸ்த நிலைப்பாடில் வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்தியா தேடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நமக்கு வந்து ஒரு தீவிரமான ஒரு செயல் திட்டங்களை இந்தியாவும் அதே போல அதிவேகமாக எந்த முடிவுகளையும் சீனாவும் எடுக்காமல் இரண்டு நாடுகளுமே ஒரு the middle பாத் என்று சொல்லப்படுகின்ற மத்திய நிலைமான ஒரு நடுநிலை என்பது என்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. அவர்களுடைய எந்த ஒரு இரண்டு முனைகளுக்குமான ஒரு இடை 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 மத்திய நிலையில் இருந்து தான் அவர்கள் வந்து அடுத்த நகர்வினை இரண்டு நாடுகளுமே ஏற்றுக்கொள்ளும் என்று நான் நம்புகின்றேன்.
அக்ரெசிவா இல்லாம ஒரு மாதிரி பாசிவ் செட்டப்ல ready பண்றோம்.
The moderate passage.
Moderate passage. Okay sir, interesting times ahead. China, India, Pakistan பயங்கரமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கலா நம்ம நிறைய பார்ப்போம்னு நினைக்கிறேன். Thanks for coming sir, thanks for sharing your thoughts.
Thank you very much. மிக்க நன்றி.
Thank you.
வணக்கம்.
நன்றி sir. Thank you, thank you sir.
Aadi offer வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.